மாம்பாக்கம் மடிப்பாக்கம், மேடவாக்கம் மாடம்பாக்கம்.
என்னங்க போட்டு குழப்புறீங்க?
சென்னைக்கு போன புதுசுல அருகருகே அமைந்த நான்கு ஊர்கள் மாம்பாக்கம், மடிப்பாக்கம், மேடவாக்கம், மாடம்பாக்கம். இந்த நாலு ஊர் பெயர்கள் மட்டும் என்ன குழப்பலைங்க. வாழ்க்கையிலையும் பல குழப்பங்கள் ஏற்பட்டுச்சு. எல்லா குழப்பங்களையும் ஒருத்தர் தீர்த்தார். யார் தெரியுமா? அவர்தான் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் சுவாமி. ஆயிரம் ஆண்டு பழமை மிக்க புராண வரலாற்றிலும் இடம்பெற்ற அற்புதமான தேனுபுரீஸ்வரர் சுவாமி கோயிலுக்கு எப்படி போறதுன்னு தெரியுமா? வாங்க என் கூடவே நான் காமிக்கிறேன். ஒரு நிமிஷம், வழி ரொம்ப முக்கியம். தடுமாறாம போகணும்னா ஒரு ரெண்டு நிமிஷம் ஆனாலும் அந்த வழியை நல்லா தெரிஞ்சுக்குங்க. சென்னை கிழக்கு தாம்பரத்துக்கும் வேளச்சேரிக்கும் இடையில தாம்பரத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் மேடவாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடுறோம். நாம வேளச்சேரியிலேருந்து வந்தால் பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரனுக்கு அடுத்தபடியாக ஒரு மேம்பாலம் வரும். நான் மேம்பாலத்தில் வர்றேன். நீங்கள் அதுக்கு இடதுகை பக்கமாக கீழால ஒரு ரோடு வருது பாருங்க, அதில் வாங்க, பாலத்தில் வராதிங்க. ஒரு நூறு மீட்டர் வந்தவுடனே இடதுகை பக்கமாக தெற்கு நோக்கி ஒரு ரோடு போகும். அது சோழிங்கநல்லூர் ரோடு. இதுதான். இதுக்கு இணையாக இன்னொரு ரோடு இன்னொரு நூறு மீட்டர் போனவுடனே தெற்கு நோக்கி போகும். அதுதான் மாம்பாக்கம் ரோடு. இதுதான் மாம்பாக்கம் ரோடு. அதில் முன்னாடி இங்கே ஆட்டோலாம் நிற்கிது பாருங்க, அதுதான் மேடவாக்கம் பஸ் ஷெட்டு. இதுதான் மேடவாக்கம் பஸ் ஷெட்டு. இங்கேருந்து தெற்க போகிறது மாம்பாக்கம் ரோடு. மேடவாக்கம் பஸ் ஷெட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் வந்த பிறகு இடதுகை பக்கமாக சீரடி சாய்பாபா திருக்கோயில் இருக்குது. அங்கே போய் அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு வலதுகை பக்கமாக மாம்பாக்கம் ரோட்டில் நம்ம நேராக போகலாம். சீரடி பாபாவை தரிசனம் பண்ணிட்டு திரும்பவும் மாம்பாக்கம் ரோட்டில் கொஞ்சம் தூரம் போய்கிட்டு இருந்தோம்னா வலதுகை பக்கமாக ஒரு பெரிய ஆயில் கம்பெனி வரும். அந்த ஆயில் கம்பெனியை தாண்டி கொஞ்ச தூரத்தில் ஒட்டியம்பாக்கம் ஜங்ஷன் இருக்கும். அந்த ஒட்டியம்பாக்கம் ஜங்ஷனுக்கு முன்னாடியே ஒரு ரோடு வலதுகை பக்கம் திரும்பும். அது திரும்புது பாருங்க. இந்த ரோட்டில் நாம் நேராக போ போய்கிட்டே இருந்தோம்னா ரெண்டு பக்கமும் நிறைய வயல் சோலைகள் இதெல்லாம் இருக்கும். இதையெல்லாம் பார்த்துட்டு போனோம்னா ஒரு கோயில் காம்பவுண்டு வால், அதற்கு அடுத்தபடியாக பாரதி நகர் முதல் தெரு, அடுத்தது பாரதி நகர் இரண்டாம் தெரு, அடுத்தது பாரதி நகர் மூன்றாம் தெரு, அடுத்தது பாரதி நகர் நான்காம் தெரு. அதை தாண்டின பிறகு வலது கை பக்கம் திரும்பவும் ரோடு பிரியும். அந்த சாலையில தான் நாம கோயிலுக்கு போகணும். நேராக போனால் அங்கே தேவி கருமாரியம்மன் கோயில், அப்புறம் மாணிக்கம் நகர் பஸ் ஸ்டாப்பு, இதை தாண்டி போனோம்னா நேராக ஒரு காளிகாம்பாள் கோயிலுடைய காம்பவுண்ட் வால் வரும். அந்த காம்பவுண்ட் வாலோட முடிவில் இடது கை பக்கம் திரும்பினோம்னா நாம கோயிலுக்கு வந்து சேர்ந்துட்டோம்னு அர்த்தம்.
இப்போ நம்ம திருக்கோயிலை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். எதிர்த்த மாதிரி தெரியறது ராஜகோபுரம் தான். ஆனா அது மொட்டை கோபுரமா இருக்கு. இனிமேதான் அதுக்கு திருப்பணி செய்ய ஆரம்பிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நாம கோயிலை நோக்கி போகும்போது நமது வலது கை பக்கத்துல சாய்பாபா சேவா சமிதி இருக்கு. அங்கேயும் போய் நாம பார்த்துட்டு வரலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல முப்பத்தேழு அடி உயரமும் இருபத்தி மூணு டன் எடையும் உள்ள புது தேரை நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவுல பொதுமக்கள் செஞ்சு கோயிலுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதை ஒரு மஞ்ச படுதாவால மூடி வச்சிருக்கிறாங்க. கோயிலோட வடக்கு பக்க சுற்றுச்சுவர் இருக்கு. அதுக்கு முன்னாடி நிறைய இடம் இருக்கு. டூ வீலர்ல வர்றவங்க, ஃபோர் வீலர்ல வர்றவங்க தாராளமா அங்க பார்க் பண்ணிட்டு அதுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய வாயில் வழியாவே நம்ம உள்ளார போகலாம். கோயிலுடைய தெற்கு பக்க சுற்றுச்சுவருக்கு முன்னாடி உள்ள இடத்துலையும் நாம பார்க்கிங் பண்ணிக்கலாம். கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய தெற்கு பக்கத்துல ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு மேல பரப்பளவுடைய தெப்பக்குளம் இருக்கு. இதுக்கு கபில தீர்த்தம் அப்படின்னு பேரு. இந்த தெப்பக்குளத்தை சுத்தியும் தொல்லியல் துறையானது கம்பி வேலி போட்டு பராமரித்து வருகிறது. அங்க தொல்லியல் துறை போர்டும் வச்சிருக்கிறாங்க. இந்த தெப்பக்குளத்துக்கு எதிர்த்த மாதிரி ஒரு அம்மன் கோயில் இருக்குது. அங்கே இருந்தும் இந்த தெப்பக்குளத்தோட அழகை நாம பார்த்து ரசிக்கலாம். இந்த கோயிலுடைய ஒரு தெற்கு பக்கம் அல்லது தென் கிழக்கு பகுதியில் நின்றுட்டு நம்ம கோயில் விமானங்களை பார்த்து தரிசனம் பண்ணலாம். இந்த கோயிலோட பரப்பளவு மட்டும் ஒரு ஒன்னே முக்கால் ஏக்கருக்கு மேல இருக்கு. இதை அறநிலைத்துறையானது நிர்வகித்து வருகிறது. இதோ பாருங்க, கோயிலுக்கு வெளியில தென் கிழக்கு மூலையில ஒரு இடத்துல நின்று நாம பார்த்தோம்னா மொட்டை கோபுரம், உள்ள இருக்கக்கூடிய கொடிமரம், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய எல்லா சுவாமிகளின் ஸ்ரீ விமானங்கள், கலசம் உட்பட தெளிவா நமக்கு தெரியும். அதனால அங்க நின்று எல்லா கோபுரங்களையும் பார்த்து கையெடுத்து கும்பிடுவோமே. இப்போ நாம வெளிப்பிரகாரம் தாண்டி கோயிலுக்கு உள்ளார போயிட்டோம். எதிர்த்த மாதிரி கொடிமரம் இருக்கு. கொடிமர விநாயகரை வணங்கிட்டு கொடிமரம் பக்கத்துல நின்று உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு ஸ்லோகம் அல்லது மந்திரத்தை மனசுக்குள்ளார இறைவனை வருவிப்பதற்காக அந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கங்க. அப்படியே இப்போ நீங்க பார்க்கறது புகழ்பெற்ற பதினெட்டு கால் மண்டபம். அது என்னது? கொடிமரம் பலிபீடத்தை அடுத்து அற்புதமான நந்தி மண்டபம் இருக்கு. இந்த நந்தி மண்டபத்தை ஒட்டின மாதிரி இருக்கிறது தான் முன் மண்டபம், அதாவது மகா மண்டபம். இந்த மகா மண்டபத்தை பதினெட்டு அற்புதமான தூண்கள் தாங்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு தூணிலையும் நாலு பக்கமும் ரொம்ப சிறப்பான இறைவனின் திருவுருவங்கள் எல்லாம் புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த புடைப்பு சிற்பங்களை நாம அவசியம் பார்த்து வணங்கணும். என்னென்ன இறைவனின் திருவுருவங்கள் தெரியுமா? அங்க கணபதி இருக்கிறார், துவாரபாலகர்கள் இருக்காங்க, வீணா தட்சிணாமூர்த்தி, அதாவது தட்சிணாமூர்த்தி கையில வீணை ஏந்தி கொண்டு தம்பதி சமேதரா இருக்கிறார், கங்கா விசர்ஜனர் இருக்கிறார், அதாவது பார்வதியை சமாதானப்படுத்துகின்ற ஈஸ்வரன் அங்க இருக்கார், ஊர்தவ தாண்டேஸ்வரர் ஒரு காலை மேல தூக்கி நடனம் ஆடக்கூடிய ஊர்தவ தாண்டேஸ்வரர் இருக்கிறார், சங்கர நாராயணர், அதாவது வலது கையில சிவனுக்குரிய மழு வைத்திருப்பார், இடது கையில விஷ்ணுவுக்குரிய சங்கு வைத்திருப்பார். அதனால ஹரியும் அரணும் ஒன்றுதான் அப்படிங்கிறத காமிக்கக்கூடிய சங்கர நாராயணர் அங்க இருக்கிறார். வீரபத்திரர், பத்திரகாளி, கஜசம்ஹாரமூர்த்தி, அதாவது வழுவூர் வீரட்டேஸ்வரர் இருக்கிறாரே அந்த கஜசம்ஹாரமூர்த்தி, லக்ஷ்மி ஹயக்ரீவர், நரசிம்மர், பஞ்சமுக லிங்கேஸ்வரர், அர்த்தநாரீஸ்வரர், அப்புறம் ஸ்வரஹரேஸ்வரர், ராமர் பட்டாபிஷேகம் கூட அங்க இருக்கு. இசைக்கும் கிருஷ்ணர் இருக்கிறார் அங்க, நால்வர் பெருமக்கள் இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேல ரெண்டு சிறப்பான மூர்த்திகள் அங்க இருக்காங்க. ஒருத்தர் பஞ்சமுக தசபுஜ ஆஞ்சநேயர், இன்னொருத்தர் சரபேஸ்வரர். இந்த பஞ்சமுக தசபுஜ ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் மிகச்சிறப்பான பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அதனால ஆஞ்சநேயரை சுத்தி கேட்டு போட்டு வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி சரபேஸ்வரருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சாயங்காலம் நாலரை மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் மிகச்சிறப்பான பூஜை நடக்குது. இது இந்த கோயில் ஒரு ஆயிரம் ஆண்டு பழமையான கோயிலா இருந்தாலும் கூட இப்போதான் சமீபமாக நாற்பது ஐம்பது வருஷமா வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கு. எப்படின்னா, கொஞ்சம் வருஷம் முன்னாடி சென்னை சேலையூர்லேருந்து ஒரு அன்பர் தான் கட்டின புது வீட்டுக்கு ஆசீர்வாதம் வாங்கணுங்கிறதுக்காக காஞ்சி மகா பெரியவரை போய் பார்க்க போயிருக்கார். அப்போ பெரியவா சொல்லியிருக்கார், எப்ப சேலையூருக்கு பின்னாடி மாடம்பாக்கம்னு ஒரு ஊர்ல தேனுபுரீஸ்வரர் இருக்கிறார், யாரும் கண்டுக்காம இருக்கிறாங்க, அதனால நீ அங்க போய் அவரை கவனிப்பான்னு உடனே அவர் தன்னுடைய சகாக்களை அழைச்சிட்டு போய் அங்க இருக்கக்கூடிய காடெல்லாம் சுத்தம் பண்ணி கொஞ்சம் பணம் கலெக்ட் பண்ணி அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ணார். அதுக்கு பிறகுதான் இப்போ ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. பிரதோஷ பூஜை ரொம்ப சிறப்பாக நடக்குது, தெப்போற்சவம் நடக்குது. இந்த சாயங்கால இந்த இவர் பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க அவசியமா அங்க போய் அந்த சரபேஸ்வரரை வணங்கிட்டு இந்த தேனுபுரீஸ்வரரையும் வணங்கிட்டு வாங்க. இதை பாருங்க, தேவாரம், திருவாசகம், திருக்கோவையார் எல்லாமே பன்னிரு திருமுறை நூல்களையெல்லாம் ஒரு பெட்டகத்துக்குள்ளார வச்சு கோயில்ல தெய்வீகத்தன்மையோடு அதுக்கும் பூஜை பண்றாங்க. இதே மாதிரி நாமளும் நம்ம வீட்டில் பன்னிரு திருமுறை நூல்களை வச்சு பூஜை செய்ய வேண்டியது அவசியம் தாங்க. கோயிலோட தென்மேற்கு மூலையில நாகாத்தம்மன்கள் வழிபடக்கூடிய சிவலிங்கங்கள் இருக்கு. பக்கத்துல கன்னிமூல கணபதி இருக்கிறார். அவங்களையும் வழிபட்டுட்டு அப்படியே மேற்க வரோம். மேற்கு பகுதியில இடதுகை பக்கமா நந்தவனம் இருக்கு. அப்படியே நம்ம வடக்கு பக்கமா வந்தோம்னு சொன்னா புல்வெளி, அந்த மூலையில சொற்பொழிவு மண்டபம் இருக்கு. இந்த வெளிப்பிரகார சுவரில் எங்கேயுமே சுவாமி விக்கிரகங்கள் கிடையாது. அதனால நாம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய மட்டுமே சொல்லிக்கிட்டு நம்ம வெளிப்பிரகாரத்தை வலம் வர போறோம். இந்த கோயிலோட தல விருட்சம் சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிரீத்தியான வில்வ மரம். அதே மாதிரி இந்த கோயிலோட வட கிழக்கு பிரகாரத்துல அங்க வன்னி மரம் இருக்கு. கீழே வன்னி மர விநாயகர் இருக்கிறார். மக்கள் அங்க போய் நிறைய பிரார்த்தனைகளை எல்லாம் செஞ்சுட்டு அங்க பொங்கல் வச்சு சாப்பிட்டு மகிழுறாங்க.
நாங்க கோயிலுக்கு போன அன்னைக்கு பிரதோஷம், மக்கள் எல்லாம் நிறைய பூஜை பொருட்கள் வாங்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, யார் வேணுமானாலும் கூட இருந்து இந்த பிரதோஷ பூஜைக்கு தேவையான சேவைகளை செய்யலாம். அதனால நீங்களும் செய்யலாம். கோயிலின் மகா மண்டபத்தோட வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய அலங்கார மண்டபத்தில் உற்சவருக்கு பூஜை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ புறப்பாடு நடக்க போகுது, ஏற்பாடுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதோ பிரசாதம் போய்கிட்டு இருக்கு பாருங்க. நாம பிரதர்ஷனம் வந்துட்டு பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வெளியில வரலாம். இப்போ பிரதோஷமூர்த்தியானவர் அலங்கார மண்டபத்திலேருந்து மகா மண்டபத்துக்கு எழுந்தருள்கிறார். இப்போ மேற்கு முகமா நின்று சுவாமியை பார்த்தபடி இருக்கிறார். அவருக்கு தீபார்த்தனை காண்பிக்கப்படுகிறது. அதன் பிறகு பிரகாரம் சுத்தி வர்றார். அவர் கூட கிட்டத்தட்ட ஆயிரம் பேர் சுத்தி வராங்க. ஹரஹர சங்கர மக ஜெய ஜெய சங்கர அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோஷத்தோடையே சுத்தி வர்றாங்க. பிரதோஷமூர்த்தியானவர் வெளிப்பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்த பிறகு நேர கொடிமரத்துக்கு பின்னாடி கிழக்கு நோக்கி நிற்கிறார். அவருக்கு முன்னாடி தீபாராதனை காண்பிக்கப்படுகிறது. பக்தர்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுத்தப்பட்ட கொடுக்கப்பட்ட பிறகு அவர் மீண்டும் வசந்த மண்டபத்துக்கு, அதாவது அலங்கார மண்டபத்துக்கு எழுந்தருள்கிறார். இதோட பிரதோஷ பூஜை முடிவடைகிறது. ஆயிரம் ஆண்டு பழமை மிக்க இந்த தேனுபுரீஸ்வரர் கோயில்ல ஓரளவு விஷயங்களை உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது மற்றவங்களுக்கும் பயன்படணும் இல்லையா? அதனால தயவு செய்து ஒருத்தருக்காவது நீங்க இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா, இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஒரு லைக்கும் கொடுங்க. நன்றி, வணக்கம்.